பிறப்பு நாம் அனைவருக்கும் ஒரு வாய்ப்பு. cinmax யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கிறது fatty acid soap, coconut oil soap. இந்த சோப்புல என்னென்ன இன்கிரீடியன்ஸ் கொடுத்திருக்கிறாங்கிறத நாங்க காமிச்சிருக்கிறோம். அதுல பாருங்க, சோடியம் பால்மினேட், EDTA, அடுத்தது சோடியம் குளோரைட், அடுத்தது CI 77891 அப்படிங்கிறது வந்து டைட்டானியம் டை ஆக்சைடு அப்படிங்கிற ஒரு கெமிக்கல், புரியுதுங்களா? அதனுடைய பாதிப்பு என்ன அப்படிங்கறத நீங்க செக் பண்ணி பாருங்க. நேர்களே, என்னென்ன இன்கிரீடியன்ஸ் போட்டிருக்காங்கன்னு பாருங்க, நீங்களே செக் பண்ணி பாருங்க. இதனுடைய சைடு எஃபெக்ட் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாங்க. இந்த சோப்பை வந்து நம்ம ரிவர்சல் டெஸ்ட்டுக்கு எடுத்துக்கிறோங்க. அதுக்கு முதல்ல வந்து நம்ம ஸ்க்ரப் பண்ணிடணுங்க. ஹாட் வாட்டர்ல இந்த மாதிரி இருக்கிற ஸ்க்ரப் பண்ணதை கொட்டணுங்க. இது போல நல்லா கரைஞ்சி இருக்கணுங்க. இப்ப பாருங்க, நல்லா கரைஞ்சி இருக்குது. இப்ப பாருங்க, சல்பூரிக் ஆசிட் 15 ml, 85 ml water இதுல ஊத்துறோம். என்ன ஆகுதுன்னு பாருங்க. இதுல இருக்கிற ஃபேட்டி பூராமே தனியா பிரியுதுங்க. நம்ம கோகனட் ஆயில் சோப்பையும் ஸ்க்ரப் பண்ணி வச்சிருக்கிறோங்க. அதே 500 ml water இதை வச்சிருக்கிறோம். இப்ப அதுல போடுறோங்க, என்ன ஆகுதுங்கிறத பார்க்கலாங்க. இதுதாங்க ஃபேட்டி ஆசிட் சோப்புக்கும் மற்ற சோப்புக்குள்ள வித்தியாசத்தை இப்ப காமிக்க போறேங்க. அதே வந்து பாருங்க, தேங்காய் எண்ணெய் சோப்புல என்ன இருக்குதுன்னு பாத்திரலாங்க. முழுக்க முழுக்க தேங்காய் எண்ணெயா இருக்குதுங்க. இதுதான் முக்கியம். ஃபேட்டி ஆசிட் சோப்புக்கும் தேங்காய் எண்ணெய் சோப்புக்கும் உள்ள வித்தியாசம். இதுல அதிகப்படியான அனிமல் கொழுப்பு இருக்குதுங்க. சரிங்க, இப்ப பாருங்க, இதை பூரா நம்ம கழுவி பார்க்கலாங்க. பாருங்க, இந்த மாரி தாங்க நம்மளுடைய ஸ்கின்ல வந்து மைக்ரான் மைக்ரானா ஒட்டிக்கிறதுங்க. இங்க பாருங்க, இப்ப எவ்வளவு பெரிய ஃபேட்டி ஆசிட்டா இருந்தாலும் சரிங்க, எவ்வளவு பெரிய கிரீஸா இருந்தாலும் சரிங்க, தேங்காய் எண்ணெய் சோப்புக்கு ஈடு இணை கிடையாதுங்க. இது எல்லா ஃபேட்டி ஆசிட்டையும் எடுக்குது பாருங்க. இப்ப கழுவுனதை எடுக்கலைங்க, ஆனா கழுவுனாலும் எடுக்காது. எந்த சோப்பு போட்டு கழுவுனாலும் எடுக்க முடியாதுங்க. ஆனா இதுவே வந்து தேங்காய் எண்ணெய் சோப்பா இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. பாருங்க, இங்க பாருங்க, தேங்காய் எண்ணெயில மட்டும்தாங்க, தேங்காய் எண்ணெய் சோப்புல மட்டும்தான் இவ்வளவு நுரை வருங்க. 67% நுரை வரக்கூடிய தன்மையும் அழுக்கு எடுக்கக்கூடிய தன்மையும் இருக்கிற ஒரே ஆயில் தேங்காய் எண்ணெய் ஆயில் தாங்க. அதுல தாங்க நம்ம சோப்பு செஞ்சிருக்கிறோம். அதுதான் முக்கியம். இங்க பாருங்க நேர்களே, ஃபேட்டி ஆசிட் சோப்புக்கும் கிளிசரின் சோப்புக்கும் உள்ள வித்தியாசத்தை பார்த்துட்டோங்க.